இந்த ஸஹருடைய நேரத்திலே ஒவ்வொரு மூமின்களுக்கும் கிடைக்கக்கூடிய மற்றொரு மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுபீட்சமும் உயர்வுமுடைய நம்முடைய இறைவன் ஒவ்வொரு இரவிலும் மூன்றாக பிரித்து இரவின் மூன்றாவது பகுதியான இரவின் கடைசி வேளையில் கீழ் வானத்திற்கு இறங்கி வந்து என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அவருடைய பிரார்த்தனையை உடனடியாக நான் அங்கீகரிக்கிறேன். என்னிடம் யாரேனும் கேட்டால் அவருக்கு நான் இந்த வேளையிலே, என்னிடம் யாரேனும் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். ஆக இந்த ஸஹருடைய நேரத்தை அந்த துவா கேட்கக்கூடிய நேரமாக நாம் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளுவோம். உங்களுடைய தேவைகளை இந்த நேரத்திலே பிரார்த்தனை மூலமாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள்.